கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலையும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் அதிசயமாய் வழி நடத்துகிற தேவனுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். இந்த நாளில் கூட சற்று நேர தியானத்திற்காக இரண்டு வசனங்களை வாசிக்க நான் கர்த்தருக்குள்ளே ஆசைப்படுகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதம் அதனுடைய முதலாவது வசனம் மற்றும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவனமே ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டில் பார்த்தீங்கன்னா, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொல்லும்போது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். யார் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறாங்களோ அவர்கள் பாக்கியவானாய் இருப்பார்கள் சங்கீதக்காரன் சொல்கிறார். அதே இதில் ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் பார்க்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகள் அல்ல என் வழிகள். ஹல்லேலூயா. என் வழிகள் வேறு, உங்கள் வழிகள் வேறு. ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் ஒரு தேவ பிள்ளைக்கு அவர் காண்பிக்கிற வழி, அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகளை நியமித்திருக்கிறார். இந்த உலக ஓட்டத்திலே, உலக வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வழிகள், பாதைகள், ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அந்த பாதையிலே நாம் பயணிக்கும்போது நாம் சரியான இலக்கை அடைய முடியும். கர்த்தருக்குள்ளே நாம் பாக்கியவான்களாக இருக்க முடியும். இல்லை பாதையை மாற்றி பிரயாணம் பண்ணணும்னா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற பாதை அல்லது வழி சற்று கடினமானதாக இருக்கலாம், மேடு பள்ளங்கள் நிரம்பி இருக்கலாம், ரொம்ப குறுகலான பாதையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த இடுக்கமான வாசல் வழி அல்லைன்னா இடுக்கமான பாதை வழியாக பிரயாணிப்பதில் கொஞ்சம் வருத்தம் தோன்றி நமக்கு இஷ்டமான ஒரு விசாலமான வழியை நாம் தேர்ந்தெடுத்தோம்னா கர்த்தரிடத்திலிருந்து அந்த பாக்கியவான் என்கிறதான அந்த அந்தஸ்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மனுஷன் கர்த்தருடைய வழியில் நடக்கணும்னா அவன் எப்படி இருக்க வேண்டும் என்று உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். ஆமென்.
ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவனுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்றாலும், அவன் கர்த்தர் காண்பித்து கர்த்தர் குறித்திருக்கிற வழியில நடக்கணும் என்றாலும், அவன் கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறவனாக இருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லி இருக்கிறதான கற்பனைகள் அது எதுவாக இருந்தாலும் அதற்கு அனுசரித்து போகிற ஒரு மனுஷனால் மாத்திரமே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும். ஆமேன். கர்த்தருடைய கற்பனைகள் கட்டளைகளை ஒரு மனிதன் அனுசரிக்க வேண்டுமென்றால் அல்லது கீழ்ப்படிய வேண்டுமென்றால் முதலாவது அவனிடத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் இருக்கும். இரண்டாவது, அவன் அந்த கற்பனைகளை கை கொள்ளுவான். கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒரு மனுஷன் கர்த்தர் நியமித்திருக்கிற வழியிலே அவன் நடப்பான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கற்பனைகளை கை கொள்ளாத பட்சத்தில் அவன் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனாக இருக்க முடியாது. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படாத பட்சத்தில் அவன் கர்த்தர் நியமித்திருக்கிற பாதையில் அவனால் பயணிக்கவும் முடியாது. ஆமேன், ஹல்லேலூயா. சரியான பாதை, ஹல்லேலூயா, அல்லது சரியான வழியில் பயணிக்காவிட்டால் செல்ல வேண்டிய இடத்துக்கு போக முடியாது, நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. திருநெல்வேலிக்கு போகணும்னா எந்த பாதை வழியாக போகணும்னு நமக்கு தெரியும். அதே இதில் ரூட்டு மாறி ட்ரிவாண்ட்ரம் ரூட்டு போனீங்கன்னா ஒரு நாளும் திருநெல்வேலி போய் சென்று அடைய முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. அதனால் நமக்கு நாம் நம்முடைய மனதும் மாமிசமும் விரும்பின வழிகளில் நாம் பிரயாணித்தால் அது தோல்வியை தான் சென்று அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த காலை வேளையில் தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, ரூட்டு சரியில்லைன்னா டைரக்ஷன் மாறும். ரொம்ப கவனம், ரொம்ப ஜாக்கிரதை. ரூட்டு சரியில்லைன்னா டைரக்ஷன் மாறி போகும், திசை மாறி போகும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கர்த்தர் வைத்திருக்கிற ரூட்டில் பயணிக்கலைன்னா எங்கேயோ திசை மாறி போக வேண்டிய சூழ்நிலை வரும். திருப்பி ரொம்ப கடினம். ஆமேன். பாக்கியவான் என்கிறதான பட்டியலில் வருவதற்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆகவே இந்த காலை வேளையிலே அனுமதிக்கப்பட்ட பாதைகள், ஆமேன், நியமிக்கப்பட்ட பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அந்த பாதையிலே பயணிப்பதற்கு நம்மை நாம் அர்ப்பணிப்போம் என்றால் கர்த்தர் சொல்லுகிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேரும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் அனுமதித்த பாதையிலே பயணிப்போம் என்றால் கர்த்தர் கூட வருவார். அவருடைய வசனம் அவருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கும். ஆனால் அந்த ரூட்டை விட்டு திசை மாறி போனீங்கன்னா அந்த திசையில் என்ன இருக்கும், எப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கும், எப்படிப்பட்டதான கொடிதான காரியங்கள் இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. எடுத்துக்காட்டுக்கு சிம்சோனை நம்ம எடுத்துக்கொண்டான்னா நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய பதினான்காவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்துக்கு நேராக நம்முடைய சிந்தைகளை திருப்பும் போது சிம்சோன் வழி விலகி போனான் என்று பார்க்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு விசை போனான், எதேச்சையாக ஒரு சிங்கத்தை அவன் நேரிட வேண்டிய ஒரு அனுபவம் வந்தது. கொள்ள ஒரு சிங்கத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அவனுக்கு உருவானது. அது ஏதேச்சையாக உருவானது. அந்த இடத்திலே கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அவன் சிங்கத்தின் வாயை கிழித்து போட்டான். அதிலிருந்து அவன் விடுவிக்கப்பட்டான், காப்பாற்றப்பட்டான். ஆனால் திருப்பி இப்போ அவன் சிங்கம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக போகிறான்.
ஹல்லேலூயா. இதுதான் ஒரு விசை விடுவிக்கப்பட்டிருப்பீங்க தெரியாம பல ஆபத்துகளிலிருந்து, ஹல்லேலூயா, பல போராட்டங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, பாவங்களிலிருந்து, அக்கிரமங்களிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் விடுவித்திருப்பார். திருப்பியும் ஹல்லேலூயா வழி மாறி போய் அது எப்படி இருக்கிறது என்று பார்க்க போனீங்கன்னா ஹல்லேலூயா அது திருப்பி உங்களை விடாது. ஹல்லேலூயா. இப்போ சிம்சோன் திருப்பி அதை பார்க்க போகிறான். அதற்குள்ள நல்ல இனிமையான தேன் இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த தேனை எடுத்து அவன் சாப்பிடுகிறான். ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, அதனுடைய அர்த்தம் என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஹல்லேலூயா, ஒரு விசை விடுவிக்கப்பட்டீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக ஒருவேளை ஒரு விசை, ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு போராட்டம் வந்தது, அதிலிருந்து கர்த்தர் சத்துருவை மேற்கொள்ளக்கூடிய பலனை தந்து வெளியே வந்தீங்க. திருப்பியும் அது எப்படி இருக்கிறது என்று பார்க்க போனீங்கன்னா, வழி மாறி போனீங்கன்னா ஹல்லேலூயா அது உன்னை விடாது, அது உன்னை ஆசை காட்டும். எந்த பாவம் அக்கிரமத்தை ஒரு முறை செய்து திருப்பியும் அது எப்படி இருக்கிறது என்று பார்க்க போனேன்னா திருப்பி அது உன்னை விடாது. ஆமென். ஹல்லேலூயா. அது உன்னை விடாது, அது உன்னை கெட்டியாய் பிடித்து கொள்ளும், அது உன்னை ஆசை காட்டும், அது உன் வாழ்க்கையில் இனிமையாக இருக்கும், இன்பமாக இருக்கும். ஆகவே இந்த காலை வேளையில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன்தான் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வேணும்னா கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ளுகிற மனுஷனாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய கற்பனைகள் கட்டளைகளை கை கொள்ளுகிற ஒரு மனுஷனால் மாத்திரமே அவர் நியமித்த பாதையிலே, அவர் நியமித்த வழியிலே நடக்க முடியும். இல்லைன்னா திசை மாறி போக முடியும். அதான் கர்த்தர் சொல்லுவார், வேதனையோடு ஒரு வசனத்தை சொல்லுவார். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஓராவது சங்கீதம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுவார், ஆ என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். ஆமீன். என் ஜனம் என்னுடைய சத்தத்தை கேட்கல, எனக்கு செவி கொடுத்து நான் சொல்லுகிற கட்டளைகள் கற்பனைகளுக்கு செவி கொடுத்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா இஸ்ரவேல் என் வழிகளில் என் வழிகளில் ஒரு ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைக்கு, கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஒரு தெய்வ பிள்ளைக்கு நம்முடைய வழி அல்ல ஹல்லேலூயா, நம்முடைய சுய விருப்பமோ இஷ்டமோ அல்ல, கர்த்தர் நியமித்த பாதை என் வழி. ஆமென் ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன வழியை உங்கள் வாழ்க்கையில நியமித்திருக்கிறாரோ அந்த வழியில தான் நம்ம பயணப்படணுமே தவிர நமக்காக ஒரு ரூட்டை தெரிந்தெடுத்தோம்னா சிம்சோனை போல அந்த பரிதாபத்தில் போய் முடியும். ஆமென். அந்த சரித்திரத்திற்கு நேராக நான் போக விரும்பல. வழி விலகி போன சிம்சோன், ஆமென், இஸ்ரவேலை ரட்சிக்க வேண்டிய ஒரு நியாயாதிபதி. ஹல்லேலூயா. ஆனால் அவன் யார், எந்த சத்ரு சத்துருவை மேற்கொள்ள கர்த்தர் அவனை நியாயாதிபதியாக தெரிந்து கொண்டாரோ ஹல்லேலூயா, ஆனால் அதே சத்துருடைய கரத்திலே அவன் மரித்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. தெய்வ பிள்ளைகளே ஹல்லேலூயா, ஒரு தெய்வ பிள்ளையை குறித்ததான தேவ திட்டங்கள், கர்த்தர் வைத்திருக்கிற பாதைகள், வழிகள் நம்மை விட, நம்ம தெரிந்தெடுக்கிற வழியை விட கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற பாதைகள், வழிகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள் மேன்மையானவைகள். ஆண்டவர் சொல்லுவார் ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு ஒன்பதுல, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும், உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும். நம்ம நம்மளை குறித்து நினச்சிருக்கிறதை விடவும் ஹல்லேலூயா இந்த அதை விடவும் எவ்வளவோ வான பூமிக்கும் வானத்திற்கும் எவ்வளவோ உயரம் இருக்கிறதோ அவ்வளோ உயரமாக கர்த்தர் நம்மை குறித்ததான திட்டங்கள், தீர்மானங்களை வைத்திருக்கிறார். ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் வைத்திருக்கிற எதிர்கால ஆசீர்வாதங்கள், நன்மைகள், திட்டங்கள் அவர் நமக்காக குறிக்கப்பட்ட அந்த வழியில் போனால் தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். அப்போ தான் கரெக்டான அந்த டெஸ்டினேஷன் பாயிண்ட் நம்ம அடைய முடியுமே தவிர, நம்மளாக ஒரு பாதையை தெரிந்தெடுத்து போனோம்னா கர்த்தர் வைத்திருக்கிறதான அந்த ஆசீர்வாத நன்மைகளை சுதந்திரிக்க முடியாது. ஆமென். ஆகவே தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வேணும். ரெண்டாவதாக அவருடைய கற்பனைகள் கட்டளைகளை கை கொள்ளுகிற அனுபவம் வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதனால் மாத்திரமே, மறுபடியும் சொல்கிறேன், அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ள முடியும். கட்டளைகளை கை கொள்ளுகிற ஒரு மனிதனால் மாத்திரமே அவர் காண்பிக்கிற பாதையிலே அல்லைனா வழியிலே பயணிக்க முடியும். அப்படி சென்றால் மாத்திரமே அவர் நம்மையில் வைத்திருக்கிற, அவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நன்மைகள், அந்த பாக்கியமான அந்த அந்தஸ்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காலை வேளை எத்தனை பேர் இன்றைக்கு ஹல்லேலூயா தேவ சமூகத்தில் ஆண்டவரே நான் உமக்கு பயப்படுகிற அந்த பயம் எனக்குள்ளே வேணும்ப்பா, இதுவரை இல்லை, ஆனால் எனக்கு வேண்டும். நீர் காட்டுகிற வழியில் நான் பயணிக்க விரும்புகிறேன், நான் அதில் நான் நடக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு குறிச்சிருக்கிற வழி அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதில் நான் பிரயாணப்பட நான் விரும்புகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, உம்முடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ள நான் விரும்புகிறேன். இதுவரை நான் கை கொள்ளலை, ஆனால் நான் இன்றைக்கு கை கொள்ள விரும்புகிறேன். எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு காலை வேளையில் தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிப்பீங்களோ உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், ஆமென், ஹல்லேலூயா, நீ பாக்கியவானாக இருப்பாய். ஆமென், ஹல்லேலூயா. அந்த நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தின் ஒன்றாவது வசனத்திலிருந்து கடைசி வரை உள்ள வசனங்கள், அந்த ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாமே கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் குறித்திருக்கிற வழிகளில் நடந்து கர்த்தர் வைத்திருக்கிற கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒரு மனிதனுக்கு மாத்திரமே. ஆமென். அதை தான் உபாகமத்தின் புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய வழிகளில் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். ஆமென். அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று அறிய வேண்டுமென்றால் அவன் கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ளுகிறவனாயிருப்பான். ஆமீன். கை கொள்ளுகிற பட்சத்தில் அவன் கர்த்தர் காண்பிக்கிற அந்த வழியிலே அந்த பாதையிலே அவன் பிரயாணப்படுவான். ஆமீன். அவன் அந்த பாக்கியத்தை அவன் பெற்றுக்கொள்வான். எத்தனை பேர் இந்த காலை வேளையில் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள ஆசையாக இருக்கிறீங்க? அர்ப்பணிப்போமா தெய்வ சமூகத்திலே? கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமும் மன மகிழ்ச்சியுமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்குள்ளே வரட்டும். நீர் காட்டுகிற பாதையிலே நாங்கள் பயணிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. ஒரு சிம்சோன் வழி விலகி போனான் ஆண்டவரே, ஹல்லேலூயா. கர்த்தர் அவன் மேல் வைத்திருந்த திட்டங்கள் நிறைவேறாமல் போனதப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிறதான திட்டங்கள் அப்பா, உம்முடைய நினைவுகள் ஆண்டவரே, உம்முடைய வழிகள் ஆண்டவரே, எங்கள் மேல் நீர் வைத்திருக்கிறதான அந்த பெரிய திட்டம், ஆசீர்வாத நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நீங்கள் எங்களுக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் நாங்கள் ஆண்டவரே பயணிக்கணும். அதற்கேற்ற கிருபைகளை எங்களுக்கு தாங்க. நாங்கள் உமக்கு பயப்படணும் ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உண்டாகட்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குமானால் கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொண்டு ஆண்டவரே உம்முடைய வழிகளில் பிரயாணப்பட ஆண்டவரே சொந்தமான வழிகள் பாதைகளை தெரிந்தெடுக்காதபடிக்கு, தனக்கு விருப்பமான இஷ்டமான பாதைகளை தெரிந்தெடுக்காதபடி கர்த்தர் நியமித்திருக்கிற வழியிலே ஆண்டவரே அந்த பாதையிலே தெரிந்தெடுத்து அதன் வழியாக பிரயாணப்பட்டு அந்த பாக்கியமான ஆண்டவரே அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள, அந்த ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே, அந்த பாதையில் இருக்கிறதான அத்தனை நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் தெய்வ பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இதை கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும். கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.